வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு.
மேசராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் சிறு சிறு கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. மிதுன ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். சிம்மராசி நேயர்களே, சில பிரச்சனைகளுக்கு அனுபவ அறிவு கை கொடுக்கும். அலுவலகத்தில் பொறுப்பணிந்து செயற்படுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, எதிலும் மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் செயற்படுவது நல்லது. சிக்கலான சில சூழ்நிலைகளை சமாளிப்பீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, சகோதரர்களின் வழியில் உதவி கிடைக்கும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். மகர ராசி நேயர்களே, மனதளவில் புதிய சிந்தனைகள் உண்டாகும். தடைப்பட்ட சில தனவரவுகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகள் காலதாமதமாகி நிறைவேறும். உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. மீனராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.